Tiruchendur Subramaniya சுவாமி கோவிலில் Kanda Sashti விழா கோலாகலமாக நடந்து வரும் நிலையில் தற்போது விழாவின் முக்கிய நிகழ்வான Soorasamharam நிகழ்ச்சி இன்று மாலை கோவில் முன்புள்ள கடற்கரையில் நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் என்பது தீவிரமாக நடந்து வரும் நிலையில் காலை முதலே பக்தர்கள், ஏராளமான பக்தர்கள் கோவில் மற்றும் கோவில் கடற்கரை பகுதியில் குவிந்த வண்ணம் உள்ளனர். தற்போது கோவில் முன்புள்ள அந்த கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் நீராடும் காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது இந்த கோவில் முன்புள்ள கடற்கரையில் நீராடுகின்ற காட்சிகளை நாம் கடற்கரை கடலுக்குள் நின்று பிரத்யேக படகு மூலம் என்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கோவில் நிர்வாகம் சார்பிலும் அதேபோல் மரைன் போலீஸ், அதேபோல் கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் சார்பில் இந்த பகுதியில் ஏராளமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக 6 மீனவ படகுகள் மூலம் தற்போது இந்த கோவில் முன்புள்ள கடற்கரையில் ரோந்து பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் பக்தர்கள் செல்லாத அளவிற்கு அந்த இடத்திலேயே நின்று பக்தர்களை பாதுகாப்பும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. தற்போது கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர் ஒருவர் நம்மோடு உள்ளார். அவர்கிட்ட குறித்து பேசலாம். அண்ணா வணக்கம். என்ன மாதிரியான ஏற்பாடுகள் இந்த பாதுகாப்பு நிகழ்ச்சி?
அதாவது இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மக்களோட கூட்டம் அதிகரிச்சிட்டு இருக்கு. அதனால வந்து கோயில் சார்பாக ஒரு 6 பைபர் படகு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது போக வந்து 15 கடற்கரை திருக்கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் 15 பேர் பணியில் இருக்கும். அது போக மரன் காவலர்கள், தீயணைப்புத்துறை காவலர்கள், தன்னார்வ தொண்டு காவலர்கள் ஒரு 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கடற்கரை ஓரங்களில் பக்தர்கள் நீராடக்கூடிய பகுதியில் வந்து ரொம்ப கவனமான முறையில் பக்தர்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். நேற்றும் இன்றைக்கும் வந்து கடலில் நீராடக்கூடிய பக்தர்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல. குறிப்பாக முதியவர்கள் மற்றும் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து தன்னார்வ தொண்டர்களும் மரைன் காவலர்களும் தீயணைப்புத்துறை அவர்களே முன்னின்று அவர்களை வந்து கடலில் வந்து பாதுகாப்பான முறையில் நீராட சென்றுட்டு இருக்கோம். அது போக இன்னும் சற்று நேரத்தில் Soorasamharam நடக்கிறதுனால வந்து 6 ரோந்து படகுகள் மூலம் ஆங்காங்கே வந்து காவலர்கள் ரோந்து பணியில் இருந்துகிட்டு இருக்கோம். இது வந்து இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடற்கரை ஓரங்களை வந்து கூட்டம் அதிகமாக இருக்கு. வரக்கூடிய பக்தர்கள் வந்து Soorasamharam முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நீங்க கடல்ல நீராடும் பொழுது மிகவும் கவனமான முறையில் நீராடணும். ஏன்னா கடந்த முறை வந்து நீராடும் பொழுது ஒருவருக்கு ஒரு மேல் விழுந்ததுல வந்து ரொம்ப பேருக்கு வந்து கால்லெல்லாம் அடிபட்டுச்சு. ஆனா இந்த முறை வந்து எந்த ஒரு பாதிப்பும் இது வரைக்கும் இல்லை. அது போக நீங்க வந்து நீராடும் பொழுது ரொம்ப கவனமா நீராடுங்க. மதியம் ஒரு 4 மணிக்கு அப்புறம் வந்து கடலோட சீற்றம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால வயதானவர்களையும் குழந்தைகளையும் மாற்றுத்திறனாளியும் கவனமான முறையில் நீராட செய்யுங்கள்.
நிச்சயமா அவர் கூறியதை கேட்டுப்போம். தொடர்ந்து 4:30 மணி அளவில் கோவில் முன்புள்ள கடற்கரையில் Soorasamharam நிகழ்வு என்பது நடைபெற உள்ளதால் பக்தர்களின் எண்ணிக்கை என்பது அதிகரித்த வண்ணம் உள்ளது. புதிய தலைமுறை செய்திகளுக்காக திருச்செந்தூர் கோயில் கடற்கரை பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் அப்துல் கபூர் மற்றும் சதீஷ் உடன் செய்தியாளர் சுடலைமணிச்செல்வன்.